கண்ணுதற் பெருங்கடவுள் கழகமோடு அமர்ந்து பன்னுரத் தெளிந்தாய்ந்த பசுந்தமிழுக்கு முதல் வணக்கம். பைந்தமிழ் பகிரி என்ற புலன பகிரியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் கூறி நானும் இணைகிறேன். நான் குறிஞ்சி Kotravan. இன்றைய நூல் பரிந்துரையாக நான் எடுத்துக்கொண்ட நூல் தேவிபாரதி அவர்களின் நீர்வழிப் படூஉம் என்ற ஒரு நூல். இலக்கியத்திலிருந்து எடுத்துக்கொண்ட சொல் நீர்வழிப்படூஉம் புனைவோல் ஆருயிர் முறை வழிபடுவோம் என்பது துறவோர் காட்சியில் தெளிந்தன. கணியன் பூங்குன்றனாரின் புறநானூற்று பாடல். நீர்வழிப்படூஉம் என்று அதை பழுக்க வேண்டும், மூன்று மாத்திரைகளாக. படுவோம் என்று சொல்லக்கூடாது, இது ஒரு குறிப்பு. தன்னரம் நூல் வெளியீடு இதை வெளியிட்டிருக்கிறார்கள். 220 ரூபாய் விலையை கொண்டது, 221 பக்கங்களை கொண்டது. இதற்கு வண்ணதாசன் ஒரு முன்னுரை கொடுத்தார். எனக்கு அது மிகவும் பிடித்திருந்தது. நீர்வழிப்படூஉம் புராதானம். இந்த வாழ்வு எவ்வளவு புராதானமோ அவ்வளவு புராதானம். இந்த மனிதர்கள் எவ்வளவு அசலோ அவ்வளவு அசல். எங்கள் காருமாமா, எங்கள் ராசம்மா அத்தை, எங்கள் தேவிபாரதி. தேவிபாரதி என்பது எழுத்தாளர். அவரையும் அந்த கதையின் நாயகனாகவே தொட்டு அவர் எழுதியிருக்கிறார். ஏன் இப்படி எழுதினார் என்பதை இந்த புத்தகத்தை முடிக்கும் போது உணர்ந்து கொள்ள முடியும். குடி நாவிதர்கள் பற்றிய கதை, அல்லது குடி நாவிதனாக இருந்து ஒருவன் இறந்திருக்கிறான், அவனை பற்றிய ஒரு கதை. இது ஒரு கதை சொல்லியின் கதையாடலாகவே நகர்ந்து கொண்டே போகிறது. இந்த காருமாமாவின் மருமகன் இழவு வீட்டுக்கு செல்கிறான், தன் அம்மாவை அழைத்து கொண்டு. அங்கு காருமாமா தான் இறந்து கிடக்கிறான். அங்கு செல்வதிலிருந்து அங்கிருந்து கிளம்பும் வரை உள்ள நிகழ்வுகளும் அவர்களுக்குள் அசை போட்டு கொண்ட நினைவுகளும் இதையெல்லாம் கோர்த்து கொண்டு கூட்டி இந்த கதை பேசியிருக்கு. இவ்வளவுதான். இதை கதையாக சொல்லிவிட முடியாது பாருங்கள். முட்டு முழுக்க இந்த கதை சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் நீர்வழிப்படும் என்றே தலைப்பை தந்திருக்கிறார். நீர் எந்த வழியாக போக்கு செய்யுமோ அது போன்று ஒரு நீரோடையாக போய்கொண்டே இருக்கிறது கதை. நீங்கள் இமயம் அவர்களின் கோவேறு கழுதைகள் என்ற ஒரு புதினம் இருக்கிறது. நீங்கள் அதை படித்திருந்தால் தெரியும். அதுபோன்ற நூல்களை உங்களுக்கு கதையாக சொல்லிவிடவே முடியாது. முட்டு முழுக்க படித்துத்தான் ஆக வேண்டிய கடப்பாடு உண்டு. ஏனென்றால் அது கோவேறு வண்ணார்கள் பற்றிய அந்த குடியை பற்றிய ஒரு கதை. அவர்களுடைய வாழ்வியலை பக்கம் பக்கமாக சொல்லிக் கொண்டு போகும். ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய இயல்பு என்ன நடந்தது என்று அதையெல்லாம் கோர்த்து ஒரு சுருக்கமாக எல்லாம் சிறுகதை போன்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. அது போன்ற ஒரு நாவிதர்களின் கதையை இது பேசுகிறது. நாவிதன் என்ற சொல் ஒரு வட சொல். அதற்கு தனித்தமிழில் மழிக்குணர் என்று கொடுத்திருக்கிறார்கள். இது குறிப்புக்காக சொல்கிறேன். இந்த கதை முழுவதும் வருகிறார் காருமாமா. இறந்தவர்தான். இறந்த வீடை ஒரு கோலாகலமாக்கி விட்டார்கள். என்ன நிகழ்ந்தது அவருக்கு? அவருக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். தங்கை அக்காவும் இருக்கிறார்கள் என்றுங்கள். தங்கை மீது அவருக்கு அவ்வளவு ஒரு அன்பு. அன்பு என்றால் பாசமலர் என்ற ஒரு படம் இருக்கிறது. அந்த படத்தை இருவரும் சென்று பார்ப்பார்கள். இந்த தங்கை பொழுதுக்கும் எந்த கொட்டகையில் அந்த படம் போட்டாலும் எந்த ஊரில் போட்டாலும் போய் பார்த்து விடுவாள், அழுவாள். இல்லை என்றால் வானொலியில் இந்த பாசமலர் படத்திலிருந்து ஒரு பாடலை கேட்டுவிட்டால் உடனே கிளம்பி விடுவாள், அண்ணனை பார்க்க பேருந்தில் ஏறி விடுவாள். அப்படி ஒரு கதை. பல பக்கங்கள் அந்த பாசமலர் படத்தை பற்றி பேசுகிறார்கள்.
தன்னுடைய குழந்தைகளிடமும் பாசமலர் படத்தை பற்றி அவ்வளவு விரிவாக சொல்கிறார். ஊரில் என்னை சாவித்திரி என்றும் எங்கள் அண்ணனை சிவாஜி கணேசன் என்றும் தான் விழிப்பார்கள். அந்த அளவுக்கு அதில் வரும் அண்ணன் தங்கையை போன்றே நாங்கள் இருக்கிறோம் என்று உள்ளபடியே அந்த அண்ணனுக்கும் தங்கைக்கும் உண்டான அந்த அன்பு இறுக்கத்தை மிக தெளிவாக இந்த நூல் சொல்கிறது. நான் சில பக்கங்கள் படிக்கும்போது இந்த பாசமலர் திரைப்படத்தை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்ற உணர்வை எனக்கு தூண்டியது. இதில் ஒரு சில காலங்களுக்கு பிறகு கார்மாமாவின் மனைவி ரசமாத்தை அவரை விட்டுவிட்டு வேறொருவருடன் ஓடி போகிறார், பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு. இதனால் மனப்பிறழ்வுக்கும் ஆளாகிறார், நோய்வாய்ப்படுகிறார். இந்த தங்கை எப்படி அண்ணனை பார்த்து கொள்கிறாள் என்ற அந்த செய்தி உள்ளபடியே உருக்கமான செய்தி. இந்த காலத்தில் இதெல்லாம் நிகழாது பாருங்களேன். அதுவும் நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் பொருளியலில் உயர்ந்து விட்டோம், எங்களுக்கு தூய்மை தேவைப்படுகிறது. ஒரு பெற்ற குழந்தையை கூட யாராவது பெரியவர்கள் தூக்கி முத்தமிட்டால் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். இப்போது நோய் வந்து விடுமாம், அவர்கள் அவ்வளவு துப்புரவாக இருக்க மாட்டார்கள், அவர்கள் கை வாய் எல்லாம் துப்புரவாக இருக்காது என்று பேசிக்கொள்வதை நான் கேட்டிருக்கிறேன். பொருளியலில் உயர்ந்து விட்டால் இல்லை என்றால் இப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், குடிகளில் உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களும் பொருளியலில் உயர்ந்தவர்கள் என்று வாழ்பவர்களுக்கும் அன்பு செத்து போனவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் குடி நாவிதர்களின் இந்த வாழ்க்கையை சொல்லும் போது அவர்களுக்கு உண்டான அந்த அன்பு மட்டும்தான் பெரிதாகப்படுகிறது. அவர்கள் அசுத்தம் என்பதையெல்லாம் கடந்தவர்களாக அன்புக்கு மட்டுமே அடிமையப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்பவர்களாக அவர்கள் காட்டப்படுகிறார்கள். மிக நேர்த்தியான சொல்லாடல்களை பயன்படுத்தி இருக்கிறார் தேவிபாரதி. மிக நேர்த்தியான சொல்லாடல்கள். குளத்தில் இறங்கி குளிக்கும் போது பழைய நினைவுகள் வருகிறது, நினைவுகள் என்னும் சகதிக்குள் ஆழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்ற அந்த சொல்லாடல்கள் வருங்கள். இளையோட்டமாக வந்து போகும் சொல்லாடல்கள் மிக நுட்பமான சொற்களாக எனக்கு படுகிறது. தங்கை ஒரு முறை செத்துவிடலாம், இதற்கு மேல் வாழ்வதற்கு தகுதி இல்லை, கணவரும் இறந்து விட்டார், 3 பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் பிள்ளை, என்ன செய்வது என்று பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். ஒரு கிணறு தட்டுப்படுகிறது. சேலையை கீழே இறங்கி சேலையை நனைத்து பிள்ளைகளுக்கு குடிக்க கொடுக்கிறார், தன் தொண்டை நனைக்க கொடுக்கிறார். அப்போதுதான் ஒரு கதை சொல்கிறாள். அது நல்லதங்காளின் கதை. நல்லதங்காள் எப்படி வாழ்ந்தால், அண்ணன் மனைவியான அந்த மூலி எப்படி அவர்களை பாடுபடுத்தினால், இறுதியாக கிணற்றில் விழுந்து இறந்து போனார்கள். அவர்களுடைய ஓடை ஒன்றும் அவள் பெயரில் ஒரு ஓடையே ஓடுகிறது, ஒரு கிணறு இருக்கிறது, அவள் இந்த ஊரில் தான் இறந்திருக்கிறாள் என்று அழைத்து போகும்போது பிள்ளைகள் கதறுகிறது, எங்களை கொலை செய்யத்தானே அழைத்து செல்கிறார், வேண்டாம், நான் உங்களை பார்த்துக் கொள்கிறோம், நாங்கள் எல்லாம் பார்த்துக் கொள்கிறோம் அம்மா, நாம் செத்துவிடக்கூடாது என்று பிள்ளைகள் கதறும் ஒரு காட்சியை அப்படியே எழுதியிருக்கிறார். பிள்ளைகள் கதறுகிறது, துடிக்கிறது, உள்ளபடியே பதட்டமாகும் செய்தி பாருங்களேன். வேறு கையறு நிலையில் இருப்பவள் என்ன செய்வாள்? யாரும் இல்லை. கையறு நிலையில் இனிமேல் போய் அண்ணனையும் வருத்தி கொண்டு அப்படி என்ன வாழ்க்கை வாழ்வது, இறந்து விடுவோம் என்று.
எனக்கு உடனே வில்லிபாரதம் நினைவுக்கு வந்தது. பாஞ்சாலியின் துயிலை உரிக்கும் போது வில்லிபுத்தூர் ஆழ்வார் இப்படி எழுதுவார். ஆறாகி இருதடங்கன் அஞ்சனவன் புனல் சோர அழகம் சோர வேறான துயில் தகைந்த கை சோர மெய் சோர வேறோர் சொல்லும் கூறாமல் கோவிந்தா கோவிந்தா என்று அரற்றி குளிர்ந்த நாவில் அமிழ்தூர உடல் புலகித்து உள்ளமெல்லாம் உருகினாளே என்று அந்த பாடல் பேசும். அவள் துணியை விடும்போது ஒரு கோவிந்தன் வந்து காப்பாற்றினான். இவளை இப்படி இப்படி எளிய மாந்தர்களை யார் காப்பாற்றுவார்? அண்ணன் ஓடி வருகிறான், ஒரு கோமணத்தோடு ஓடி வருகிறான். நான் இருக்கும்போது உனக்கு இந்த நிலை வருமா என்று காப்பாற்றுகிறான். அந்த பிள்ளைகளை அவன் வளர்க்கிறான், அவர்களுக்காகவே வாழ்கிறான். அப்பேற்பட்ட என் அண்ணன் என்று சொல்லும்போது எப்பேற்பட்டவர்களுக்கும் தங்கள் உறவுகளின் நினைவு வந்துவிடும். உருக வைத்திருக்கிறார், சொற்களுக்குள் உருக வைத்திருக்கிறார் தேவிபாரதி. இது தகுமா? இதற்கு இத்தனை பெரிய உயரிய விருது கிடைத்திருக்கிறது தகுமா என்றால் இந்த இடங்கள் போதுமானது, அந்த விருது கிடைத்ததற்கு இது சரியான நூல்தான் என்று. இப்படி இப்படி அதற்குள் பல செய்திகள் இருக்கு, பல செய்திகள். நம்முடைய பிள்ளைகள் பார்க்கணும். உங்களுடைய அண்ணன் மீது நீங்கள் அவ்வளவு அன்பாக இருக்கிறீர்கள், உங்கள் பிள்ளைகள் அதே அன்போடு இருக்குமா? அப்படி இருந்தது என்று அப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறது பிள்ளைகள் என்பதை இந்த நூல் சொல்கிறது. அவருக்கு உடலெல்லாம் நாற்றம் எடுக்கும் நோய் வந்துவிட்டு அதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை இந்த குழந்தைகள். அவர்கள் தான் அவர்கள் குளிக்க வைக்கிறார்கள், உடுப்பு மாற்றி விடுகிறார்கள், எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் தன் மாமா மாமா என்று. இப்படியும் மாந்தர்கள் இருக்கிறார்கள், எளிய மாந்தர்கள் இருக்க தான் கொண்ட தொழிலின் மீது அவ்வளவு பற்றுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு நயன்மை செய்ய வேண்டும், அது நம்முடைய தெய்வம், நமக்கு சோறு போடும் தெய்வம் என்று கருதுகிறார். இப்போது தூக்கி எறிந்து விட்டு இது இல்லை என்றால் அது என்று ஒரு மனப்பாங்கு வந்து விட்டது தானே. அதுவும் பிழை இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட மாந்தர்களின் மனநிலை இருக்கிறது என்பதை இந்த நூல் சொல்லிக்கொண்டே போகிறது. இது இப்போதுள்ள இந்த குடிப்பெருமை பேசிக்கொள்பவர்கள், உயர்ந்தவர்கள் என்று பேசிக்கொள்வோம், பொருளியலில் உயர்ந்து இருப்பவர்களுக்கெல்லாம் அன்பு செத்து போகும் என்ற செய்தியை நான் சொன்னேன். அது மட்டும் இல்லை, அவர்கள் பிழை பொறுக்க மாட்டாதவர்களாக இருப்பார்கள். தன்னை மிஞ்சி போய்விட்டார்கள், இல்லை தன் பேச்சை கேட்கவில்லை, இவர்களை எப்படி மதிப்பது என்ற எண்ணம் வந்துவிடும், அப்படி வந்துவிடும். ஆனால் எளிய மாந்தர்களின் வாழ்வில் பிழை பொறுப்பவர்களாக அவர்கள் வார்த்தெடுக்கப்படுகிறார்கள். மற்றவர்களின் குற்றங்களை பொறுத்து அவர்களை மன்னித்து, புரிகிறது, அதைத்தான் பொறுத்து என்று மற்றவர்களின் குற்றங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் தகைமை கொண்டவர்களாக இந்த எளிய மாந்தர்களின் வாழ்வியல் இருக்கிறது. அதை மிக தெளிவாக இறுதி பக்கங்கள் பேசும். ஓடிப்போன அத்தை இறந்ததற்கு பிறகு தாலி அறுப்பதற்காக வருகிறான். அவளை முனிந்து கட்டு இங்கு பேசப்பட்டிருக்கும் வசை சொற்களும் அது இந்த மண்ணுக்குரிய சொற்களை அவர் எடுத்து தர. இதில் எனக்கு தெரியாத ஒரு சொல், நான் பெருதரனிடம் கேட்டேன். முண்டை முண்டை என்று இங்கு திட்டுவதாக இருக்கு, அதில் தொண்டு முண்டை என்று அடிக்கடி பேசுகிறார். இது என்ன தொண்டு முண்டை என்று நான் இதுவரை படிக்காத சொல்லாக இருக்கிறதே என்று கேட்டேன். அவர் அதற்கு விளக்கம் சொன்னார். என்ன என்று என்னிடம் கேட்காதீர்கள்.
இப்படி பல வசை சொற்களை அள்ளி அவள் மீது, ராசமாத்தை மீது பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். வந்ததற்கு பிறகு அவளுடைய நிலை என்ன என்பதை கேட்கிறார்கள். அவள் தன் நிலை என்ன என்பதை சொன்னதற்கு பிறகு அவ்வளவு வன்மத்தில் அவளை எப்போதும் ஈடுமுறைதான் செய்யவில்லை, காசு வெட்டி போடவில்லை, அது மட்டும்தான் செய்யவில்லை, மற்றபடி எல்லாம் செய்தார்கள் அவர்கள். ஆனால் அவள் நிலையை பார்த்துவிட்டு அவளை அப்படியே பழையதையெல்லாம் மறந்து அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி ஒரு காட்சி இறுதியில் வருகிறது. இது சொக்கட்டான் விளையாட்டோடு முடிகிறது இந்த கதை. என்னவென்றால், ஓடிப்போனவள் தன் மகளையும் கூட்டிக் கொண்டு காருமாவின் மகள் வயதுக்கு வந்தவளாக இருக்கிறாள். காருமாவின் தங்கையும் அத்தையும் உட்கார்ந்து விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள் அனைவரும். இப்போது 2 போட வேண்டும். 2 போட்டால் இருவரும் வென்று விடுவார்கள். காருமாமாவின் தங்கையும் வென்று விடுவாள், காருமாமாவின் மனைவியும் ஒரு அணிதான். இருவரும் வெல்ல வேண்டும் என்றால் காருமாமாவின் மனைவி 2 போட வேண்டும் அந்த தாயக்கட்டையில். அப்போது நிறுத்தி வைத்துக்கொண்டு நெஞ்சில் பகடைக்காய்களை வைத்துக்கொண்டு கேட்கிறாள், நான் 2 போட்டு விட்டேன் என்றால் நான் கேட்பதை தருவாயா என்று கேட்கிறாள். தருகிறேன், என்ன வேண்டுமோ தருகிறேன். அவள் கேட்க மறுக்கிறாள். பட்டென்று சொல்கிறாள், அந்த காருமாமாவின் தங்கை சொல்கிறாள், இப்போதே நீ 2 போட்டு விட்டாய் என்றால் இப்போதே உன்னுடைய மகளை என் அண்ணனுக்கு வாக்கு கொடுத்தது போன்று உன்னுடைய மகளை என் மகனுக்கு திருமணம் செய்து என்னோடு அழைத்து சென்று விடுகிறேன் என்று சொல்கிறாள். இவளுக்கு உயிரே வருகிறது. குலதெய்வங்களை எல்லாம் கூட்டி நெஞ்சுக்குள் இறுக்கி அந்த நெஞ்சோடு இந்த பகடைகளை இருத்தி கொண்டு உருட்டுகிறாள் பகடையை. 2 விழ வேண்டும் என்று மனம் இறைஞ்சுகிறது நமக்கு. கதை முடிந்துவிட்டது. 2 விழ வேண்டும் என்று யார் மனம் இறைஞ்சுகிறதோ அவர்கள் இந்த கதையை, இந்த மனிதர்களை உள்வாங்கி, இந்த மாந்தர்களை முட்டு முழுக்க உள்வாங்கி இருப்பார்கள். பிழை பொறுக்க தெரிந்த அன்பு வயப்பட்ட அன்பின் இறுக்கமான கட்டுமானங்களுக்குள் வாழ்க்கையை அமைத்து கொண்ட இந்த குடிகளின் வாழ்வியலை நாம் அப்படியே உள்வாங்கி இருக்கிறோம் என்றால் இறைஞ்சும் 2 விழ வேண்டும் என்று. விழுந்ததா இல்லையா என்று தேவி பாரதியிடம்தான் கேட்க வேண்டும். கதையை பற்றி குறை ஒன்று சொல்கிறேன். இங்கு ஒப்பாரி பாடல் பாடுவதாக இந்த தங்கை, கார்மாமாவின் தங்கை ஒப்பாரி பாடல் பாடுவதாக ஒரு செய்தி, ஒரு நீளமான செய்தி வருகிறது. அந்த ஒப்பாரி பாடலை ஒரு பாடகனிடம் வந்து கற்றுக்கொள்கிறார்கள். அந்த பாடலை பாடியதுக்கு பிறகு அது யாருக்கும் இருப்பு கொள்ளாமல் ஒரு ஆடக்கூடாது என்று இருந்த ஒரு முதியவர் தன் சலங்கையை கட்டிக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அடவு பிடித்து ஆடத் தொடங்கிவிட்டார். ஊர் கூட தொடங்குகிறது. ஒரு ஏதிலியை போன்று கிடந்த பிணம் வீடு அப்படியே ஒரு திருவிழா கோலமாக பூணுகிறது. அப்படி ஒரு பாடல் பாடுகிறாள் கார்மாமாவின் தங்கை. அதை சொல்லும் போதே அவள் கையை பரசிக்கொண்டு அவள் அதற்கு ஏற்றாற்போல் நெஞ்சில் அடித்துக்கொண்டு பாடும் முறையை சொல்லும்போது எல்லோரும் அழுகிறார்கள். நாமும் சேர்ந்து அழுகிறோம். இந்த சொற்களுக்குள் நாமும் கரைகிறோம். ஆனால் அந்த இடத்தில் அந்த பாடலின் சில வரிகள் வந்திருக்க வேண்டும். இவருடைய எழுத்தாளர் இமயத்தின் செடல் போன்ற நூல்கள் இருக்கிறது. வைரமுத்துவின் பல நூல்கள் அப்படி இருக்கிறது.
பிறகு இவர் இருக்கிறார், கி. ராஜநாராயணன் அவர்களின் நூல்கள். இப்படியெல்லாம் பாடல் அல்லது கும்மி ஒப்பாரி என்று வரும்போது அந்த ஒப்பாரியை தந்து விடுவார். சோ தர்மன் எல்லாம் மிக தெளிவாக தருவார். அப்படியே தந்து விடுவார்கள், பாடலின் வரிகளை தருவார்கள். ஆனால் இங்கு எந்த ஒரு பாடலின் வரிகளும் இங்கு இடம்பெறவில்லை. எனக்கு அது ஒரு குறையாகப்பட்டது. இவ்வளவு உணர்வை கடத்தியவர் அந்த பாடல்களையும் கொஞ்சமாவது கடத்தி இருக்கத்தானே வேண்டும். அது சொல்லாக சொல்லிவிட்டு போகிறாரே, இன்னும் உருக்கமாக இருந்திருக்குமே என்பது மட்டும் எனக்கு குறையாகப்பட்டது. எனவே நான் அதை குறையாக சொல்கிறேன். இதை பாருங்கள், நான் இப்படி முடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். தேவிபாரதி முன்னுரை கொடுப்பார். அந்த முன்னுரையெல்லாம் என்ன சொல்வார் தெரியுமா? எல்லாம் சொல்லிவிட்டு வேறு என்ன சொல்ல என்றுதான் முடிப்பார். அவருடைய பழக்கம் அது. எல்லாம் முடித்துவிட்டு கீழே வேறு என்ன சொல்ல, இப்படிக்கு தேவிபாரதி என்று முடிப்பார். இது மிகச்சிறப்பான நூல், படிக்கப்பட வேண்டிய நூல். இப்படிப்பட்ட எளிய மாந்தர்களின் வாழ்வியலை உள்வாங்கிக் கொண்டு அதோடு கரைவதற்கு நம் நேரத்தை கொடுக்க வேண்டும். கொடுத்தால் நாம் அதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்திகள் நிரம்ப இருக்கும். உள்ளபடியே தகுதி வாய்ந்த நூல். வேறு என்ன சொல்ல.
தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.